எந்தெந்த எண்ணுக்கு என்ன விதமான டிசீஸ் இருக்கும் அப்படிங்கிறது பார்ப்போம். ஒருவருடைய பிறந்த தேதி, அதாவது 4 டிஜிட் 4 இலக்கத்தில் 3ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் அப்படி இருந்ததுன்னா அவங்களுக்கு சுகர் இருக்கும். 6ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் காம்பினேஷனோடு இருந்ததுன்னா அவங்களுக்கு பிபி இருக்கும். 3 6 8 இருந்ததுனாக்கா தைராய்டு இருக்கும். 3 7 இருந்துச்சு அப்படின்னு பார்த்தாக்கா சோரியாசிஸ் இருக்கும். வருஷத்தில் 8 இருந்துச்சுனாக்கா பெண்களாக இருந்தாக்கா யூட்ரஸ் ப்ராப்ளம் இருக்கும். ஆண்களாக இருந்ததுனாக்கா சர்ஜரி இருக்கும். தேதியில் 8 இருந்ததுனாக்கா பைல்ஸ் ப்ராப்ளம் இருக்கும். மசில்ஸ் டிசார்டர்னால் என்னதுங்க? எல்லாம் நல்லாயிருக்கும், திடீர்னு கால் பகுதியில் தான் ஆரம்பிக்கும். நல்லா இவங்களுக்கு தைஸ் எல்லாம் அப்படி இவ்வளோ இதாக இருக்கும். சடனாக அப்படியே போயிட்டு அப்படியே வந்துட்டு இப்படி விரல சைஸுக்கு வந்துடும். சித்தர்கள் நாடி ஜோதிடத்தில் எழுதின பேர் இங்கே உள்ளே வந்துச்சு உங்கள் பேர்.
சார், அப்போ ஒருவருடைய பெயரை மாற்றினா தலைவிதியே மாறும்னு சொல்கிறீங்க.
ஆனால் 100% ஒரு பேர் மாற்றினா தலைவிதி கட்டாயம் மாறும். ஆனால் வணக்கம், format numerology spiritual talk Tamil YouTube சேனலுக்காக உங்களுக்காக உரையாட வந்துள்ளேன். எண்களுக்குள்ளேயே பலவித நோய்களை குணப்படுத்த முடியுமா அப்படிங்கிற கேள்வி நம்மள என்னிடம் பார்த்தவங்களுக்கு ஐயா பண்ணி கொடுத்துருக்குறாருங்கிறது தெரியும், தெரியாதவங்களுக்கு தெரிய வேண்டும் இல்லையா? முடியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எந்தெந்த எண்ணுக்கு என்ன விதமான டிசீஸ் இருக்கும் அப்படிங்கிறது பார்ப்போம். ஒருவருடைய பிறந்த தேதி, அதாவது 4 டிஜிட் 4 இலக்கத்தில் 3ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் அப்படி இருந்ததுன்னா அவங்களுக்கு சுகர் இருக்கும். 6ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் காம்பினேஷனோடு இருந்ததுன்னா அவங்களுக்கு பிபி இருக்கும். 3 6 8 இருந்ததுனாக்கா தைராய்டு இருக்கும். 3 7 இருந்துச்சு அப்படின்னு பார்த்தாக்கா சோரியாசிஸ் இருக்கும். 6 7 இருந்ததுனாக்கா ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கும். சில பேருக்கு ஒயிட் பேட்ச் கூட வரும். 2 9 இருந்துச்சுனாக்கா விபத்து எந்த நேரத்தில் வேணாலும் நடைபெறலாம், பிளைன்த்தில் தரைப்பகுதியில். 3 7 இருந்ததுனாக்கா ஃப்ளையிங்கில் நடக்கும், தரையை தாண்டி தரைக்கு மேலே இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா வருஷத்தில் 8 இருந்துச்சுனாக்கா பெண்களாக இருந்தாக்கா யூட்ரஸ் ப்ராப்ளம் இருக்கும், ஆண்களாக இருந்ததுனாக்கா சர்ஜரி இருக்கும். தேதியில் 8 இருந்ததுனாக்கா பைல்ஸ் ப்ராப்ளம் இருக்கும். இது மாதிரி நிறைய டிசீஸை வந்துட்டு ஒரு சொல்லிகிட்டே போகலாம். அதேமாதிரி விதி எண்ணில் 6 இருந்துச்சுனாக்கா ஹார்ட் ப்ராப்ளம் வரும். அட்டாக்குன்னு பார்த்தா 3 முறை வரும். 7 இருந்ததுனாக்கா ஒரே முறை வரும், அது மேசிவ். மேசிவ் வந்தால் ஒரு முறை தானே வரும். இப்படி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கானதெல்லாம் சொல்லிகிட்டே போகலாம். ஆயிரக்கணக்கான டிசீஸ் இருக்குது. ஆமாம், உலகம் ஃபுல்லாக ஒரு டிசீஸ் இன்னொரு நாட்டில் வராது. அங்கே வேறு இருக்கும், இங்கே வேறு இருக்கும். நான் அதெல்லாம் ரிசர்ச் பண்ணியிருக்கேன். இவ்வளவும் இருக்குது, எல்லாத்தையும் க்யூர் பண்ணலாமா? ஆமாம். எல்லாத்தையும் பண்ணியிருக்கீங்களா? ஆமாம். மசில்ஸ் டிசார்டர்னு இருக்குது, அதை நான் கிட்டத்தட்ட 25லேருந்து 30 வருஷத்துக்கு முன்னாடி க்யூர் பண்ணியிருக்கேன்.
மசில்ஸ் டிஸார்டர்னால் என்னதுங்க? எல்லாம் நல்லாயிருக்கும், திடீர்னு கால் பகுதியில் தான் ஆரம்பிக்கும். நல்லா இவங்களுக்கு தைஸ் எல்லாம் அப்படி இவ்வளோ இதாக இருக்கும். சடனாக அப்படியே போயிட்டு அப்படியே வந்துட்டு இப்படி விரல சைஸுக்கு வந்துடும். ஆள்லாம் நல்லா தான் இருப்பாங்க, நல்லா பேசுவாங்க, எல்லாம் இருக்கும். கீழ் போர்ஷனுக்கு அப்புறம் மூமெண்ட் இருக்காது. அப்புறமா கைக்கு வரும், அப்புறம் உடல் பகுதி வரும். அவங்க மெயினாக கால், அப்புறமா கை, அப்புறமா பாடி. என்ன அதுக்காக இதெல்லாம் வந்து நான் நூற்றுக்கணக்காக க்யூர் பண்ணலாம் அப்படிலாம் கிடையாது. ஃபஸ்ட்டு ஜெர்மனில் ஒருத்தருக்கு பண்ணேன், அடுத்து தமிழ்நாட்டில் ஒருத்தருக்கு பண்ணேன், ரீசெண்டாக ஒரு 2.75 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தருக்கு பண்ணேன். ஒரு 4-5 பேர் தான் மொத்தம், அவ்வளோதான் பண்ண. ஏன்னா அதுவே வந்து 10 கோடிக்கு ஒரு ஆள், இல்லை 5 கோடியிலேருந்து 10 கோடிக்கு ஒரு ஆளுக்கு தான் வரும் அது. ஆனால் இப்போ சமீபத்தில் நான் பார்க்க போகும்போது கொஞ்சம் பையன் அப்படியே 1-2 பேருக்கு அப்படியே பரவாயில்ல, அது வரா மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். நான் பார்த்ததில் சில பேருக்கு அந்த சிம்டம்ஸ் இருக்குது சொல்லியிருக்கிறேன். அப்போ இது புது விதமான ஒரு டிசீஸ் தானே, ஏன்னா அது உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக தான் அதை சொல்லியிருக்கிறேன். ஆனால் நான் அப்போவுமே அதை க்யூர் பண்ணியிருக்கேன். இது மாதிரி நிறைய சொல்லலாம். ஸோ அவ்வளோத்தையும் நம்ம ஃபார்மெட்டில் க்யூர் பண்ண முடியுமா? எஸ், பண்ண முடியும். ஏன்னா ஒவ்வொருத்துக்கும் ஒரு ஒரு மெத்தடு இருக்குது. பை பர்த்திலே சுகர் இருக்குது அப்படின்னாக்கா அதுக்கு பேர் கொடுக்குற நம்பர் மெத்தடு வேறு, அப்ரோச்சிங் வேறு. சிலருக்கு டேட்டில் பாதி இருக்கும், மீதி பேரில் தவறாக இருந்தாலும் சுகர் வந்துடும். டேட்டில் இப்போ உதாரணம் இப்படி சொல்கிறேன், டேட்டில் 3 8 இருக்குது, அது சுகர் பை பர்த்லேயே இருக்கும். எத்தனை வருஷம் இருக்குங்க? அது எனக்கு ஒரு 40 வருஷம் இருக்குன்னு கூலாக சொல்லிப்பாங்க. அது ஜெனட்டிக்குன்னு வச்சுக்கிறீங்களேன், அவங்க மட்டும் அதை மெயின்டைன் பண்ணி போடுவாங்க. ஆனால் அதேமாதிரி தேதியில் 3 இருந்துட்டு பேர் 8 இருந்தாலும் சுகர் வந்துடும். இதெல்லாம் நியூமராலஜி பண்ணிட்டேன்னு வச்சுங்களேன், 3 இல்லை 6 மாதத்தில் சுகரே இல்லாமல் பண்ணிடலாம். அதை பேர் தானே தப்பு, கரெக்ட் பண்ணிவிட்டு சுகரே இருக்காது. ஆனால் அவங்க எங்களுக்கு 20 25 வருஷமாக சுகர் இருக்குன்னுவாங்க. அதெல்லாம் 3லேருந்து 6 மாதத்துக்குள்ளே போயிடும். அது ஈஸியாக சொல்லிட்டீங்கன்னா அதானே பண்ணிகிட்ருக்குறோம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அதேமாதிரி தான் பிபி, அதெல்லாம் ஒன்று பண்ணிடலாம். அதுதான் ஆர்ட்டு சம்மந்தப்பட்டது, அதெல்லாம் பண்ணிட்டு தானே இருக்கிறேன். இப்போ லண்டனில் ஒருத்தருக்கு பெரிய மேஜர் ப்ராப்ளம் அழகாக பண்ணிட்டோம். அது இந்த கொரோனா நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ பேரை க்யூர் பண்ணோம். அதுக்காக நான் அதை பப்ளிசிட்டிலாம் பண்ணணும்னு எனக்கு ஒன்றும் அவசியம் இல்லை. என் டியூட்டி நான் செய்கிறேன். சிலது நம்பர் மூலியமாக சொல்லுவேன், சிலது மந்திரத்தையும் கொடுத்துருவேன். சைமல்டேனியஸாக மந்திரத்தையும் சொல்லிவிட்டு பேரை எழுத சொல்லிடுவேன், எல்லாமே நடக்கும். அதெல்லாம் லாஸ்ட் கட்டத்தில் ஒருத்தர் கோமா ஸ்டேஜ் வரைக்கும் போயாச்சு. இதே கொரோனா நேரத்தில் ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு, ஹஸ்பண்ட் ஒய்ஃபு தான் அந்த நேரத்தில் தான் நிறைய நடந்துச்சு. 3 மாதமாக அதே ஸ்டேஜில் இருந்தாங்க. ஆனால் பெரிய விஐபி, பேரெல்லாம் சொல்ல மாட்டேன், தேவையில்லை. அழகாக பண்ணி அழகாக வந்துட்டாங்க. அவர் நல்லா வாயடிப்பார். அப்போ வந்துட்டு அவங்க டாக்டர் சிங்கப்பூரில் இருந்தாங்க. அவங்க தான் ஃபோன் அடிச்சுட்டு, அது வரைக்கும் ஏம்மா இவ்வளோ நேரம் சொல்லவே இல்லையே? இல்லையா, கொஞ்சம் இந்த டென்ஷன்லேயே இருந்து மறந்துட்டோம், உங்களால் தான் முடியும். சரி முதல்ல சொல்லியிருக்காங்க, சரி பரவாயில்ல சொல்லிவிட்டு டக்கு டக்கு ஏதோ பண்ணிவிட்டு கொடுத்துட்டு டக்குன்னு வெளியே வந்துட்டாங்க. இப்போ பேசிட்டு தான் இருக்கிறாங்க. அது வரைக்கும் ஏஜிட்டு அது மாதிரி நிறைய பேர்னு வச்சுக்கிங்களேன்.
ஆனால் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் பார்த்துருவேன், இவங்களுக்கு அது க்யூர் பண்ண முடியுமா முடியாதா, பண்ணலாமா வேண்டாமா, ஒரு உத்தரவு வாங்கிக்கிறது. முடியும்னா டக்குன்னு கொடுப்போம், டக்கு டக்கு டக்குன்னு ஃப்ரீயாகிடுவாங்க டோட்டலாக. இப்போ ஐயா நான் ஃபஸ்ட் கிளாஸ் ஆகிட்டேன். ஆமாம், அதே மாதிரி ட்ரை காஃப்னு இருக்குது, அதுக்கு நீங்கள் என்ன பண்ணாலும் அது போகவும் போகாது அவ்வளோ சாமானியத்தில், அது ஈஸியாக பண்ணிக்கிறலாம். அதேமாதிரி பொதுவாக என்ன சொல்கிறது, இந்த டிசீஸ் என்னங்கிறது கண்டுபிடிக்கிறது கஷ்டம். நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா க்யூர் பண்ணுறது நம்ம ஃபார்மேட்டுக்கு சொல்யூஷன் இருக்குது, எல்லா வகையிலும் இருக்குது. நான் முதல்ல எல்லாத்தையும் ஸ்டடி பண்ணிடுறேன், இது எது இருக்கா, இப்படி இப்படி இப்படி, ஆமாய்யா ஆமாய்யா, ஆ ரைட்டு, ஒன்றும் கவலை இல்லை. ஆனால் அது கொடுக்குற நம்பர் மெத்தடு வேறு, எழுதுகிற மெத்தடு வேறு, ரெண்டும் வேறு வேறு இருக்கும். அழகாக கொடுத்து க்யூர் பண்ணிடலாம், ஒன்றும் கவலையே இல்லை. நம்ம Format Numerology அப்படி ஒரு மகத்தான ஒரு சக்தி படைத்தது. ஏன்னா அது இறைவன் கொடுத்தது. என்னங்க நீங்களே இறைவன் கொடுத்ததுன்னு சொல்கிறீங்க, அப்போ நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஆமாம், நாடி ஜோதிடம்னு ஒன்று இருக்குது. அந்த நாடி ஜோதிடம் யாரால் எழுதப்பட்டது? சித்தர்களால், யோகியால், முனிவர்களால், ரிஷிகளால். அகத்தியர் முனிவர் அது சித்தர் தான். அந்த ஜோதிடம் இருக்குது, அவரால் எழுதப்பட்டது. நிறைய சித்தர்கள் எழுதியிருக்கிறாங்க, அவர் எழுதியிருக்கார், திருமூலர், நிறைய பேர் எழுதியிருக்கிறாங்க. யார் பிறந்தாலும் அவங்களுடைய ஓலைச்சுவடியில் எழுதியிருப்பாங்க. அது நம்ம தமிழ்நாடு, வடநா, நான் இந்தியன்ஸு, நார்த் இந்தியன்ஸு, வெள்ளைக்காரன் கூட உண்டு. உலகம் ஃபுல்லாக எல்லாத்துக்கும் உண்டு. அப்போது அப்படி இருக்கும் பட்சத்தில் நான் Format Numerology படி பேரை கொடுத்தால் அவங்களுக்கு எந்த பேர் இருக்கோ, எந்த பேர்னாலும் இருக்கட்டும், அது பிரச்சனை இல்லை. நான் என்ன பேரை கொடுக்குறேனோ இந்த பேரை கொடுத்துட்டு அவங்க எழுதிட்டே வந்தாங்க. ஒரு மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா நான் கொடுத்த பேர் நீ நாடிட்டு போய் பார்த்தீங்கன்னா அந்த பேர் இருக்குது. அப்படின்னா அப்போ நான் என்ன சொன்னேன்? இது இறைவன் கொடுத்ததுன்னு இந்த Format Numerology. அப்போ கனெக்ட் ஆகிடுச்சா இல்லையா? சித்தர்கள் நாடி ஜோதிடத்தில் எழுதின பேர் இங்கே உள்ளே வந்துச்சு உங்கள் பேர்.
சார், அப்போ ஒருவருடைய பெயரை மாற்றினா தலைவிதியே மாறும்னு சொல்கிறீங்க.
ஆனால் 100% ஒரு பேர் மாற்றினா தலைவிதி கட்டாயம் மாறும். ஆனால் இவங்களுக்கு மாற்றலாமா வேண்டாமாங்கிறது ஒரு உத்தரவு வாங்கிக்கணும். நான் என்ன சொல்லுவேன், ஒன்று வரவங்களுடைய குலதெய்வத்தை கேட்பேன், இல்லை எங்கள் குலதெய்வத்தை கேட்பேன். இப்படி ஒரு உத்தரவு வாங்கிட்டு ஏன்னு கேட்டாக்கா, விதியா கர்மாவா? விதியினால அவங்க பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறாங்களா, கர்மாவனால பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறாங்களா? ரெண்டும் இருக்குது. விதியை மாற்றலாம், அது சேஞ்சபிள். கர்மாவை மாற்ற முடியுமா அப்படின்றது அது இறைவனால் முடியும். இந்த கர்மா கூட நான் வந்து 3 வகையாக பிரிப்பேன். சுய அந்த கர்மாங்கிறது வந்து முன்னோர்கள் மூலியமாக வரப்பட்ட கர்மா, பெற்றோர்களால் வரப்பட்ட கர்மா, இவங்களால் சொந்த கர்மா, இவங்களா சில இதெல்லாம் தேடிக்கிட்டது, அதுவும் ஒரு வகை கர்மா. என்னை பொறுத்த வரைக்கும் விதியவே டக்குன்னு அது எதுவோ அதை நீங்கள் முடிக்கணும். யாராக இருந்தாலும் விதியவே சரியாக நீங்கள் முடிக்காமல் அது பேசாமல் கிடப்பில் போட்டிங்கன்னா அதுவே ஒரு காலத்தில் விதியை கர்மாவை கன்வெர்ட் ஆகிடும்.
விதி என்ன பிரச்சனை இருக்கோ இது விதி அப்படின்னு சொல்லி விடாமல் அதை சரி பண்ணிடணும். சரி பண்ணாமல் விட்டுட்டிங்கன்னா அதுவே ஒரு கட்டத்தில் அதுவே கர்மாவை கன்வெர்ட் ஆகிடும். அதுதான் சுய கர்மா. அது உங்களால் உருவாக்கப்பட்டது இல்லையா, நீங்கள் தான் சரி பண்ணிக்கணும். இதில் எதுன்னு நான் பார்ப்பேன், இதை தொடலாமா வேண்டாமா, பர்மிஷன் கிடைச்சதாலும் கிடைச்சதுன்னு பார்த்துக்கோம். அது எவ்வளோ பெரிய மேட்டர் இருந்தாலும் பண்ணி கொடுத்துருக்குறோம், பண்ணிகிட்டே தான் இருக்கிறோம். இது அப்படி ஒரு பவர்ஃபுல். அப்போ அதனால தான் சொல்லி இது இறைவனால் கொடுக்கப்பட்டது. இந்த பேர் அங்கே நாடியில் எத்தனாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்டதோ, கொடுத்த பேர் அங்கே உள்ளே வருதுன்னு சொல்லும்போது வெறும் பேர் மட்டும் உள்ளே வரல, உங்கள் மொத்த லைஃப் ஹிஸ்ட்ரியே எனக்கு தெரியும். அப்படி ஒரு புத்தகம் எழுதியிருப்பேன், ராஜாஸ் நியூமராலஜின்ட்டு. உலகில் வந்துட்டு 800 கோடி பேர் இன்றைக்கி இருக்கிறாங்கன்னா அத்தனை பேர் கோடி பேருடைய டேட் ஆஃப் birth அதுக்குள்ளே இருக்கும். டேட் ஆஃப் birth இருக்காது, ஃபார்மெட்டில் நான் சொல்கிற ஃபார்மெட் இருக்கு இல்லையா, அந்த மெத்தட் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா லைஃப் அப்படியே இருக்கும். யாருக்காக இருந்தாலும் சரி கண்டிப்பாக இருக்கும். அப்போது நாடி ஜோதிடத்தில் அங்கே எழுதப்பட்ட மாதிரி தான் இது ஒரு Format Numerology. நான் ஒரு புத்தகத்தை ராஜாஸ் நியூமராலஜின்னு எழுதியிருப்பேன். ஸோ அப்போ ஏதோ ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது, நமக்கே தெரியாது. இது எப்படி உடனே நான் ஒரு பெரிய சித்தர், நான் ஒரு பெரிய ரிஷி அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இறைவன் கொடுக்கப்பட்டதுனால நம்ம செய்கிறோம் அந்த வேலையை. ஆனால் அது கனெக்ட் தானாகவே ஆயிருக்கு. ஸோ அதனால தான் Format Numerology இறைவனால் கொடுக்கப்பட்டதுங்கிறது அந்த ஒரு ஃபார்முலா கண்டுபிடிச்சி வச்சுருப்பேன். இது வெறும் நியூமரிக்கல் தான். அஸ்ட்ராலஜியில் மாதிரி இப்போ 1ன்னா சூரியன், 2ன்னா சந்திரன், 3ன்னா குரு, 4ன்னா ராகு அப்படின்லாம் இதில் போடவே இல்லை. வெறும் நியூமரிக்கல். அந்த அஸ்ட்ராலஜி எனக்கு தெரியும்னா கூட அதை நான் மிக்ஸ் பண்ண மாட்டேன், அதை தனியாக பார்த்துக்கிடுவேன். தேவைப்படும் போது அதை டச் பண்ணிப்பேன், அதர்வைஸ் அதை தொடக்கூட மாட்டேன். வெறும் நியூமரிக்கலே பார்த்துட்டு இதிலே சொல்யூஷன் கிடைக்கும். ஏன்னா அஸ்ட்ராலஜி வெறும் டேட்டை பார்க்க முடியும், ஃபேட்டை பார்க்க முடியாது. அதில் வராது. அப்படி பார்த்தாக்கா அங்கே நான் தொடும்போது என் ஃபார்மெட்டில் நான் தொட்டால் தான் வேலை செய்யும். 30 வயசுக்கு அப்புறம் ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஃபேட்டு நம்பரும் பேரலாக வேலை செய்யும். நம்ம என்ன பிறந்திருக்கோம் அந்த தேதி தான் நினச்சிட்டு இருப்போம். அப்படிலாம் இல்லை. அது ஃபேட்டு நம்பரும் சேர்ந்து சைமல்டேனியஸாக ஒருத்தருக்கு வேலை செய்கிறதுனால தான் யாரும் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியல. நான் அதையும் சேர்த்து தான் பார்ப்பேன். அதனால தான் Format Numerology டச் பண்ணவே சக்ஸஸ் ஆகுது. காரணம் அது வந்து Format நியூமராலஜிங்கிறது ஆர்ஸ் பவரை புதுசாக கண்டுபிடிச்சிருக்கிறேன். இப்போ ஏலேருந்து இசட் வரைக்கும் இருக்குது. numerology படி பொதுவாக ஏன்னா என்னது, ஏக்கு வேல்யூன்னா 1, அது எல்லாத்துக்கும் தெரியும் தான் இல்லையா? ஆனால் நம்ம பொதுவாக வந்து நம்ம ஃபார்மெட்டில் பார்த்தீங்கன்னா ஏக்கு வந்துட்டு அந்த ஆர்ஸ் பவர்னு ஒன்று வச்சு யூஸ் பண்ணுவேன். அது எவ்வளோன்னா 10,000. 1 எங்கே இருக்குது, 10,000 எங்கே இருக்குது? அதனால தான் Format நியூமராலஜியில் அப்படி பேர் அப்படி லேசாக அப்படி டியூன் பண்ணவே ஐயா 10 நாள்லேயே எனக்கு இவ்வளோ மாற்றம் இருக்குது. வரும், இருக்குமா? இருக்கும். ஏன்னா மோர் பவர்ஃபுல் இதுக்குள்ளே இருக்குது. அப்படி லேசாக டியூன் பண்ணாலே போதும், எவ்வளோ பெரிய காரியத்தை ஈஸியாக சாதிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ நிச்சயமாக இந்த தகவலை எல்லாத்துக்கும் ரொம்ப பயனுள்ளதாக கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது என்ன வேணாலும் கண்டுங்கிற மாதிரி டிசீஸை நல்லா க்யூர் பண்ண முடியும். அப்படி ஒரு பவர்ஃபுல்லானது நம்ம Format Numerology. ஸோ நிச்சயமாக இன்னைக்கு கொடுத்த தகவல் எல்லாத்துக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்க நம்புகிறேன். மீண்டும் புது நிகழ்ச்சியில் புது தகவலோடு சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.